இந்நாள் நன்னாள் ஆகட்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படும் 12 ராசிகளில் ஏழாவதாக வரும் ராசி தாங்க துலாம் ராசி. இந்த ராசியோட அதிபதி இன்பங்களுக்கு காரகனான சுக்கிர பகவான் உங்களுக்கு அமைஞ்சிருக்காருங்க. சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறக்கும் நண்பர்களோட குடும்பம் மற்றும் பெரும்பாலுமே ஓரளவுக்கு வசதி படைத்த குடும்பத்திலாகவே பிறக்கிறாங்க. இந்த ராசியில பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க, நல்ல தோற்ற பொலிவோடு பிறரை கவர்ந்திழுக்கும் கவர்ச்சி தன்மை கொண்டவராக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இத்தகைய துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், உங்களுக்கு மேலும் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமைய சில பரிகாரங்களையும் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் அனைத்துமே துலாம் ராசிக்கு உரிய நட்சத்திரங்களாக சொல்லப்படுதுங்க. துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது? கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வர்றதுக்கான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்க, அதன் மூலம் பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுங்க. அதே மாதிரி எதிர்பாராத பண தேவைகளும் உண்டாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த விஷயத்தையுமே சாமர்த்தியமாக சமாளிச்சிடைய திறமை வாய்ந்த அன்பர்கள்னே சொல்லலாம். அடுத்தவங்களால தொல்லைகள் உண்டாகிறதுக்கான ஒரு காலங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. வீண் பகை கூட உண்டாகிறதுக்கான ஒரு காலங்க. பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம். அதே மாதிரி நீங்கள் கோபத்தை முற்றிலுமாக குறைக்க வேணுங்க. இந்த துலாம் ராசிக்காரரை பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக கோபம் வரும் இவங்களுக்கு. ஆனால் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமதம் ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட குறையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. எதை பேசுகிறதா இருந்தாலுமே அதை கொஞ்சம் நிதானமாக நீங்கள் பேசுறது ரொம்பவும் சிறந்ததுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் பல காரியங்களை நீங்கள் சாதகமாக செய்து முடிக்க முடியும். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே சொத்துக்களை அடைவதில் தடைகள் ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பணவரவும் இருக்குங்க.
தேவையான வசதிகள் கிடைப்பதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படுறதுக்கான ஒரு காலம்னே சொல்லலாம். கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம். திடீர் டென்ஷன் ஏற்படுறதுக்கான ஒரு சூழலும் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர் பார்த்தீங்களா, அவங்க கரெக்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணுவாங்க பயங்கரமாக. ஏன்னா அவங்க எதுலேயுமே பெர்ஃபெக்டாக தான் இருப்பாங்க. எடை எப்படி இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வச்சா எடை தராசு எப்படி இருக்குது, அந்த மாதிரி தான் இவங்களும் இருப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்களா நேர்மையான இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் துலாம் ராசியில் 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுபகாரிய பேச்சுகளில் வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. குரு பகவான் உங்களோட ராசியில 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறது கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டு பல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை அதிக அளவு நீங்கள் வழிபட வேண்டுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுபகாரிய பேச்சுகளில் உங்களுக்கு பல வெற்றிகள் காத்திருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு குருவானது பலன்களை அள்ளித்தர போறாருங்க. 3ஆம் இடம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாகவும் திருப்தியாக அமையாதுங்க. எனவே அந்த குறையை நிவர்த்தி செய்ய தினமுமே நீங்கள் வீட்டில் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதில் நினைத்து வழிபட வேண்டுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க அம்மன் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்கிறது சிறப்பான ஒரு விஷயங்க. அம்மன் அம்சங்களில் ரேணுகா பரமேஸ்வரியை நீங்கள் வழிபடுறது ரொம்பவும் சிறப்புன்னே சொல்லலாம். அதே மாதிரி அம்மன் அருள் பெற வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் விரதம் இருக்கலாங்க. சப்த கன்னியர்களுக்கு பால் இளநீர் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டாலும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே நினைத்த இடத்துல திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அம்மன் வழிபாடு குரு பார்வையில் மேம்படும்னு சொல்லலாங்க. இதனால திருமண யோகமும் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே யாரையும் நம்பி நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடும் முன் தகுந்த ஆலோசனைகளை பெற்று தான் நீங்கள் கையெழுத்து போட வேணும். அதே மாதிரி உறவினர்களிடமும் சரி நண்பர்களிடமும் அன்பும் அரவணைப்புடனும் பழக கற்றுக்கொள்ளுங்க. உங்களோட மதிப்பு மரியாதைக்கு எந்த விதமான பங்கமும் வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில் பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர காத்திருக்குங்க. வாழ்க்கை முன்னேறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. தெய்வ அனுகூலத்தின் காரியங்களை சாதிச்சு கொள்ளக்கூடிய ஒரு காலங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக எல்லாமே உங்களுக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதை செஞ்சாலுமே யோசித்து செய்யுங்க. சகோதர சகோதரியிடம் நெருக்கம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க.
அடுத்ததாக விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஓட்டுநர்கள், இயந்திரங்கள் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு மிக நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உங்களோட திறமையினை நிர்வாகம் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களோட பணியானது நிரந்தரமாக கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். மேல் அதிகாரிகள் மற்றும் உடன் பணி செய்கிறவங்ககிட்ட வீணான வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. உங்களுக்கு பல பிரச்சனைகள் அதனால் காத்திருக்குன்னே சொல்லலாம். உங்கள் வேலை என்னமோ அதை செஞ்சீங்களா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மாரியம்மனை வெள்ளிக்கிழமைகள் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட சகல நன்மைகளும் உண்டாக்குங்க. தடை தாமதம் அனைத்துமே நீங்குன்னு சொல்லப்படுதுங்க. அதிர்ஷ்ட கிழமைகளான புதன், வியாழன், வெள்ளி ஆகிய தினங்களில் நீங்கள் விளக்கு போட்டு வீட்லேயாவது பூஜை செய்யுங்க. அதனால் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கோட வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். துலாம் ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பல நன்மைகள் அதிகம் ஏற்பட வெள்ளிக்கிழமைகள் வீட்டில் லட்சுமி மற்றும் குபேரரோட படங்களுக்கு முன்னாடி சிறிதளவு கற்கண்டுகளை நைவேத்தியம் வைத்து தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரங்களை 108 முறை துதித்து வணங்குறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தருங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து சர்க்கரை கற்கண்டுகள் எல்லாமே நைவேத்தியம் வைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவான் மந்திரங்களை துதித்து வணங்குறது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வருடம் ஒரு முறை சுக்கிர பகவான் தலமான கஞ்சனூர் கோவிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் சென்று நீங்கள் வழிபடுறது சிறப்பான ஒரு பலன்களை தருங்க. சுக்கிர பகவான் பெண்கள் மற்றும் விலங்குகள் மீது ஆதிக்கம் செலுத்தும் கிரகமாக இருக்கிறாரு. எனவே வசதி குறைந்த பெண் குழந்தைகளுக்கு ஆடை மற்றும் இனிப்புகளை நீங்கள் தானமாக வழங்குவதாலும் பசுமாடுகள், நாய்கள், குரங்குகள், பறவைகள் போன்ற உயிரினங்களுக்கு நீங்கள் உணவு கொடுப்பதாலும் சுக்கிர பகவானின் கருணையான பார்வையானது உங்கள் மீது பட்டு உங்களோட சுக்கிர தோஷத்தை நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்டு பெண்களையோ அல்லது மற்ற பெண்களையோ திட்டுவதோ அடிப்பதோ அவமானம் செய்கிறதோ தவிர்ப்பதால் சுக்கிரனோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி தேவியின் அருளாசியும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பொருளாதார ரீதியில் பல நன்மைகளை உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கோவில்கள், மடங்குகள் போன்றவற்றுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளை நிற வெண்ணெய் கட்டிகளையும் பசும்பாலையும் தானமாக அளிப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரும்னு சொல்லப்படுது. முடிந்த வரைக்குமே நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் இல்லை அப்படிங்கிறவங்க அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. சுக்கிர பகவானை நீங்கள் வாரந்தோறுமே வணங்கிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுறதை உங்களால் உணர முடியுங்க. என்ன நண்பர்களே, இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தரும். அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு இல்லை ரிலேஷன் யாராவது இருந்தாங்களா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகும்.
இதே போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுங்க. இந்த துலாம் ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீதி நேர்மையுடனும் வாழக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களை பார்த்தீங்களா, இவங்ககிட்ட ஒரு எப்பவுமே ஒரு ஒரு இதோ குறிக்கோளோட தான் இவங்க வாழுவாங்க. எதையுமே திட்டம் போட்டு இடம் மாதிரி தான், இந்த பக்கம் எப்படி இருக்குது, இந்த பக்கம் எப்படி, அது ஈக்குவலாக தான். ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கூட இவங்களை தீர்க்கிறதுக்கு கூப்பிட்டா அது கரெக்டாக இருக்கும் பதிலானது. அந்த மாதிரி குணம் கொண்ட இவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். All views, thank you.